அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள்: பகைச்சொல்லி கேளிர் பிரிப்பர், நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இதனுடைய பொருள் என்னவென்றால், நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர் பகைச்சொல்லி கேளிர் பிரிப்பர். அதாவது நண்பர்களிடத்திலும் உறவினரிடத்திலும் சிரித்து பேசி மகிழ தெரியாதவர் என்ன செய்வார்னா, அவருக்கு அந்த மகிழ்ச்சி அடைய முடியல, அதனால் நாம் அடைய முடியாத ஒரு மகிழ்ச்சி யாருமே அடையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உறவினரிடத்திலும் நண்பரிடத்திலும் மற்றவர்களை பற்றி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அவங்களுக்குள்ள சண்டை முட்டு விட்டுருவாங்க. எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காரு பாருங்க. பகைச்சொல்லி கேளிர் பிரிப்பர், நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். ஒரு வகுப்பில் தமிழைய பாடம் நடத்திட்டு இருக்காரு கம்பராமாயணம். உடனே கேள்வி கேட்கிறாரு, கம்பராமாயணம் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு. உடனே ஒரு மாணவன் வந்து சொல்கிறான், சார் ராமனை வந்து அவங்க அம்மா சிற்றனை கைகை வந்து காட்டுக்கு அனுப்பிட்டாருங்க, அதனால தான் அந்த சண்டையெல்லாம் வந்தது. உடனே இன்னொருத்தர் சொல்கிறாரு, சார் இல்லை சார், ராவணனை வந்து சீதை கடத்திட்டு போயிட்டாருங்க, அதனால தான் சண்டை வந்ததுங்க. இன்னொருத்தர் சொல்கிறாரு, இல்லை சார், சூர்பனகை வந்து காட்டுக்குள்ளார வந்து ராமன் லக்ஷ்மணன்ட்ட பிரச்சனை பண்ணாங்க, அதனால தாங்க ராமாயணம் வந்தது. இன்னொருத்தர் சொல்கிறாரு, சார் இல்லை சார், சடாயு வந்து ராவண சீதையை கடத்திட்டு போகிறப்ப பார்த்தாருங்க, அவர் தாங்க ராமன்கிட்ட சொன்னார், அதனால தான் ராமன் தேடி போய் சண்டை போட்டாருங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க. இதனுடைய மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், கூனி, மந்தரை என்று சொல்லக்கூடிய கூனி. ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று தசரதன் அறிவிக்கின்றார். அனைவரும் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றார். இது மந்தரை கூனிக்கு தெரிந்து விடுகிறது. கூனி வந்து கைகையினுடைய பணியாள், இருந்தால் சிறு வயதிலிருந்தே வளர்ப்பதால் உரிமையாக பேசக்கூடியவர். உடனே அந்த அம்மா வந்து கைகையை பார்த்து சொல்கிறாரு, ராமனுக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு. கைகைக்கு மகிழ்ச்சி, ஏனென்றால் ஒரு வளர்ப்பு தாய் தான் இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சி, ஆஹா ராமனுக்கு பட்டாபிஷேகமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சந்தோஷத்தை பார்த்தோன்னே அந்த கூனி அப்படியே டென்ஷன். ஏன்னா பகைச்சொல்லி கேளிர் பிரிப்பர், நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். அப்போ எப்போ உன்னுடைய மகன் பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணாமல் ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறாங்க, அதை போய் நீ ரசிச்சுட்டு இருக்கிறியா? ராமன் வந்து பட்டத்துக்கு வந்தார்னா நீங்கள் பரதன் எப்பயுமே அரசராக முடியாது, நீ உங்களை ஒதுக்கி வச்சிருவார் அப்படின்னு இல்லாத பொல்லாதை சொல்லி கைகையுடைய மனதை மாற்றிக்கிறாங்க. அப்போ கைகை இதுக்கு என்ன செய்வது என்று கேட்கணும். அந்த அசுர சண்டை நடந்தது அல்லவா, தேவாசுர சண்டை, அந்த சண்டையிலே தசரதனுடைய உயிரை நீ காப்பாற்றினேன். அப்பொழுது இரண்டு வரங்கள் கொடுத்தார். அந்த இரண்டு வரங்களையும் பயன்படுத்தி முதல் வரத்தை பரதன் நாடாள வேண்டும், ரெண்டாவது வரம் ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும். உடனே கைகை ராமன் ஏப்பா காட்டுக்கு போனான், இங்கே இருந்துட்டு போகிறான். அதுக்கு கூனி சொல்கிறா, ராமன் காட்டுக்கு சென்றால் தான் பரதன் நாட்டை ஆளுகின்ற பொழுது பரதனை அனைத்து மக்களும் பாராட்டுவார்கள். அப்போ அவன் தொடர்ந்து ஆட்சி செய்ய முடியும். எப்போ அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய அரசியல் வருங்க, அதனால் அந்த மாதிரி செய்யு சொல்லிட்டு இல்லாத பொல்லாத சொல்கிறாங்க. அதனால தாங்க ராமர் காட்டுக்கு போகிறாரு, அங்கே பல பிரச்சனைகளை சந்திக்கிறாரு. இடையில கடைசியில் ராவணோட சண்டை. அப்போ ராமாயணம் எழுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது இந்த புறங்கூறாமை தான், புறங்கூறுதல். அதனால தான் வள்ளுவர் சொல்கிறாரு, பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர், நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நெருங்கிய சொந்தக்காரங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க, அது ஒரு சிலருக்கு பிடிக்காம இடையில வந்து சண்டை முட்டிட்டு போயிடுவாங்க இல்லாதெல்லாம் சொல்லி. இப்போ திருமண வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா அமைதியாக திருமணம் நடந்துட்டு இருக்கும். திடீர்னு யாரோ ஒருத்தர் வருவாங்க, பார்த்தீங்கன்னா பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அதுக்கு தான் வள்ளுவர் இன்னொரு ஐடியா சொல்லியிருக்காரு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதாவது வள்ளுவர் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஞானி இந்த உலகத்திலே கிடையாது. யார் எதை சொன்னால் உடனே நம்பிடாதீங்க, அதை ஆராய்ச்சி பண்ணுங்க, இல்லைன்னா நம்ம உறவினர்கள் நண்பர்களுக்கிடையே சண்டை வந்துவிடும் என்று சொல்கிறார். பகை சொல்லி கேள்வி பிரிப்பர், நகை சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். நன்றி.